குரு, இறைவன், ஞானம் இவற்றிடத்தில் பூரண நம்பிக்கை வைப்பது எப்படி? ஸ்ரத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரத்தையை வைப்பது எப்படி? How to believe completely, how to trust it completely towards the Guru, God and the knowledge. Actually, it's very, very important. உன் வாழ்க்கை எதை பொறுத்து அமைகிறது தெரியுமா? உனது நம்பிக்கையை பொறுத்து அமைகிறது. சூழலிலே சுகம் இருக்கு என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற வரைக்கும் சூழலை மையமாக வைத்துத்தான் உனது சுகதுக்கம் அமையும். சூழலில் சுகம் இல்லை, என் மனதில் இருக்கின்றது என்று நம்பிக்கொண்டிருக்கும் வரைக்கும் உனது சுகமும் துக்கத்தையும் நீ முடிவு செய்பவனாக நீ இருப்பாய். அப்போ நீ எதை பிலீவ் பண்றியோ அதுதான் உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகவே ஆகுது என்று புரிகிறதா? வெதர் நீ வந்து கைத்த பாம்புன்னு நம்பினீன்னா பாம்பா தெரியும், பாம்பை கயிறுன்னு நம்பினீன்னா கயிறா தெரியும். அப்போ நம்பிக்கை என்பதுதான் அனுபவத்தையே தருகின்றதாக இருக்கின்றது. நம்பிக்கையின் பலம் என்பது அசாத்தியமானது. பட் எனிவே, இப்ப கேள்வி அற்புதமா கேட்டிருக்கீங்க. ஞானி குரு ஞானம் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு, சரியா? ஏன்னா எந்த நம்பிக்கை உங்களுக்கு நிரந்தரமாக சுகத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கா இல்லையா? புரோட்டா தான் சுகம் நம்புனீங்கன்னா புரோட்டா சுகத்தை கொடுக்காதுங்க. இல்ல long run it will give a difficulty. இது ஒரு பெரிய துக்கத்தை கூட கொடுத்து விடும். எதை சுகம் என்று நம்புகிறீர்களோ சுகம், எதை துக்கம் என்று நம்புகிறீர்களோ துக்கம். உண்மைதான். ஆனால் நம்ப முடியுமா? கடைசி வரைக்கும் நம்ப முடியுமா? 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் படிக்கும்போது ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு ஓடி போறாங்க. நம்புகிறார்கள் தாங்கள் இருவரும் பெர்மனண்டாக இருப்போம் என்று. ஆனா 3-4 மாசம் கழிச்சு என்ன ஆகுது? தேவதையாக தெரிந்தவள் ராட்சசியாக தெரிகிறாளே, தேவனாக தெரிந்தவன் ராட்சசனாக தெரிகின்றானே. What happen to that நம்பிக்கை? அப்ப 10ஆம் கிளாஸ் முடிச்சுட்டு ஒருத்தை கூட்டிட்டு போனான்னா நம்பிக்கை யோசிச்சு பாருங்க. இது எந்த நம்பிக்கைடா அத்தனை நாளா ஊட்டி வளர்த்த அம்மா அப்பா எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போறான்னா என்ன ட்ரஸ்ட், என்ன ட்ரஸ்ட் 3 மாசத்துக்கு அப்புறம் எங்க போச்சுங்க என்ற கேள்வி எழுகின்றது இல்லையா? அப்போ அனைத்தும் மாயை என்று மாறிக்கொண்டிருக்கின்ற ஒரு வஸ்துவிலே நீ நம்பிக்கை வைத்தால் அது நிரந்தரமாக இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்பிக்கை என்றாலே எதன் மேல் வைக்க வேண்டும் என்றால் நிலையானதில் வைக்க வேண்டும். நிலையானது எது? இறைவன், ஞானம். அந்த ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் குரு.
ஸோ ஞானி இடத்துலதான் நமக்கு நம்பிக்கை வரணும். ஏன்னா அவர் அடைந்த அந்த பெர்மனன்ட் பிளிஸ நமக்கு அவர் தருவார். இறைவன் சாஸ்வதமானவன், உண்மையானவன், எப்போதும் அனாதியாய் இருப்பவன், அழிவில்லாதவன், மாறுதலுக்குட்படாதவன். நீ அவனை திட்டினாலும் அவனது பிரேமை எல்லளவும் எப்போதும் உன்னிடத்தில் மாறாது. Believe in him. எவனையோ நம்புற, அது மாறிடும்னு தெரியாம நம்புற. ஏதோ பிளைண்ட் பிலீவ்னு சொல்லுவாங்க. You are believing பணத்துலதான் சுவை இருக்குன்னு நம்பி சும்மா 24 மணி நேரமும் உழைச்சிக்கிட்டு உழைப்பு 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 கண்ணா பின்னான்னு அது என்ன கொடுத்ததுன்னு நமக்கும் தெரியல. நம்புற இல்லடா மண்ணாங்கட்டி, பிளைண்ட் பிலீஃப் தானே அது. ஆனா இறைவனை நம்புறதுக்கு நீ பிளைண்டா ஒன்றும் போவேணாம்ப்பா. பஞ்சபூதங்களாய் இருந்து கொண்டு ஒவ்வொரு நொடியும் உன்னை காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற அற்புத புரிதலோடு நீ பார்த்தாலே போதுமே. It's not a blind belief, you can very easily trust him தானே. பூரண நம்பிக்கை ஏன் வராது? சற்றே இறைவன் யார் என்று புரிந்தார், சற்றே ஒரு குரு யார் என்று புரிந்தார், சற்றே ஞானத்தை பற்றி தெரிந்து கொண்டார். வெரி ஃபர்ஸ்ட் டேலேயே மனமா சூழலான்னு கேட்கும் போது உங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு உத்வேகம், ஒரு சந்தோஷம். அடச்சா, இத்தனை நாள் அது தெரியாம போச்சடா சாமி, எங்கதான் சந்தோஷம் இருக்கா, இது தெரியலையே இத்தனை நாள். That's the power of knowledge. உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸையும் ஒரு தன்னம்பிக்கையும் நிரந்தர ஆனந்தத்தையும் கொடுக்கும் வல்லமை கொண்டது இந்த ஞானம் என்ற நாலேஜ். வேற எதுவுமே நிரந்தரமா கொடுக்காதுங்க. அப்ப அதை நம்பலாம் இல்ல. ஒருவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பது மேல் அவனுக்கு ஒரு நாள் சாப்பாடு வாங்கி கொடுப்பதை விட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இங்கிலீஷ்ல வரும் பழமொழி, சரியா எக்ஸாக்ட்லி தெரியல. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு ரொம்ப பசியோட இருக்கான், பட்னியோட இருக்கான், அவனுக்கு டெய்லி போய் ஒருத்தன் உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கான். அப்போ அவன் சந்தோஷமா இருப்பானா? அல்லது அவனுக்கு ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்துட்டு அவனை இண்டிபெண்டா வாழ வைக்கிறதுக்கு உண்டான ஒரு சின்ன ஹெல்ப் ஒரே நாள் தான் பண்றான். ஒருத்தன் ஒரு நாள் ஹெல்ப் பண்றான் ப்ராப்பரா, டே இந்த மாதிரி ஒரு கைடன்ஸ் கொடுக்குறான், ஒரு ஞானத்தை கொடுக்குறான், இப்படி இப்படி பண்ணிக்கோப்பா, லைஃப் லாங் நீ வந்து சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்துட்டான்னு என்ன அர்த்தம்? அவனே மீன் பிடிச்சிட்டு அவனை வயிற்றுக்கு அவனே பார்த்துக்குவான் அப்படின்னு அர்த்தம். இன்னொருத்தன் என்ன பண்ணா, பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கான்னு டெய்லி ஹோட்டல்ல போயிட்டு அவன் வாங்கி வாங்கி கொடுத்துட்டே இருக்கான். சரியா? இப்போ அவன் யாரை நம்புவான் முழுசா? எவன் ஞானத்தை கொடுத்தானோ அவனைத்தான் நம்ப வேண்டும் இல்லையா? Because he has given a permanent solution for a problem இல்லையா? இவன் நீங்க டெய்லி வாங்கி கொடுங்க, ஆனாலும் நீங்க வருவானா அப்படின்னு சந்தேகம் வந்துகிட்டு தான் இருக்கும்.
சோ எது நிரந்தரமானதோ அதன் மேல் நம்பிக்கை வைப்பது என்பது சுலபமானதல்லவா? ஒரு நொடி எது நிரந்தரம் என்று சிந்தித்து பார்த்தாலே இந்த மூன்றும் தான் என்று புரிந்து கொண்டு அடுத்த செகண்ட் அதுல நம்பிக்கை வைப்பதில் நமக்கு என்ன கஷ்டம் இருக்கின்றது? ஆனா வச்சிருக்கோம் ஒரு சுத்தமான இடத்துல, நிரந்தரம் இல்லாததுல, மாயையில வச்சிருக்கோம். அந்த நம்பிக்கையை பெயர்த்தெடுத்து ஏன் இங்கே வைக்கக்கூடாது? நீங்க சொன்னீங்க, உறவுகள் ஆகிவிட்டால் நம்பிக்கை வைக்கவில்லையா, தாலி கட்டிட்டா நம்பிக்கை வைக்கலையா, உன் வயிற்றுல இருந்து வந்துருச்சுங்கிறதுக்காக நம்பிக்கை வைக்கிறே இல்லை. ஏன் பிளைண்டா தானே வைக்கிற? ஏன் அது கொஞ்சம் இறைவனை புரிஞ்சுக்கிட்டு வைக்கலாம் இல்ல, அது தூக்கி அங்க ஷிஃப்ட் பண்ணலாம் இல்லை என்று நீங்கள் அழகாக பேசியிருக்கிறீர்கள். உண்மைதானே? Why don't you shift that belief or trust to the God which is permanent for you? நிரந்தரம் இல்லாத மாறிக்கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்திலே எப்படி நம்பிக்கை வைக்கின்ற? நம்பிக்கையை வைக்க தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கு. வைக்கிற இல்ல, கண்மூடித்தனமா வைக்கிற இல்ல, இப்ப கண்ணை திறந்துகிட்டு வைக்க வேண்டியதானடா ஏன்னு நீங்கள் பேசியது 100க்கு 100 உண்மைதானே. எல்லாத்தையும் விட ரொம்ப அழகா என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, அனுபவிச்சு பாருடா, உண்மையான ஆனந்தத்தை ஒரு முறை அனுபவித்து பாருடா, பின் அது ஆட்டோமேட்டிக்காக இந்த மூன்று தான் எனக்கு நிரந்தரம் என்று புரிந்து கொண்டு அதன் மேல் நம்பிக்கை தானாக வராதா? ஸோ கற்றுக் கொடுத்த அந்த விஷயங்களை அனுபவத்துக்கு கொண்டு வந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த நம்பிக்கை வராதா என்றெல்லாம் அழகாக நீங்களே சொல்லியிருக்கீங்க. So therefore what is more important அப்படின்னு சொன்னா, நம்பிக்கை தான் வாழ்க்கைன்றது முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்பிக்கையினுடைய பவரை புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரத்தை தான் எல்லாமே. நீ எதுல ஸ்ரத்தை வச்சிருக்கன்றதை பொறுத்து தான் நீயே, சரியா? அவ்வளவு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயத்தை நம்ம ஏன் கோட்டை விடுறோம் அப்படின்னு தெரியல. அப்போ உலகில் எது நிரந்தரம் என்று பார்த்து அதன் இல்லத்திலே நீ வந்து உன் நம்பிக்கையை ஒப்படைக்க வேண்டும் என்பதை ஒரு பாயிண்ட் ஒன் லைன் ஃபார்முலாவாக புரிந்து கொண்டாலே இந்த இறைவன் ஞானம் என்பதிலே பூரண நம்பிக்கை வைப்பது மிகவும் எளிது. இதுல வைக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னாடி நீங்க வைக்க கூடாத இடத்துல வைக்க கூடாது. மாயையை புரிஞ்சுக்கிட்டு அதுல நீங்க நம்பிக்கையை தூக்கி குப்பையில போட்டு வைராகியம் வரணும். நீங்க அதானே படிச்சோம். நான் அகம் பிரம்மாஸ்மி என்று உணரணும்னா சும்மா எல்லாம் அகம் பிரம்மாஸ்மி வராது. உள்ள ஹார்ட் பியூரிஃபைடா இருக்கணும். அடிக்ஷன் எதுலையுமே இருக்கக்கூடாது. குடிகாரன் குடியில நம்புறான் சுகம் கொடுக்கணும். நாசக்காடு பண்ணிட்டு இருக்கு டெய்லி டெய்லி. ஆனாலும் அந்த குடியவே நம்பிட்டு பின்னாடியே வந்து அடிமை மாதிரி போயிட்டு இருக்கான். ஏன்? First you should completely get rid of the worldly desires. உலக ஆசையிலிருந்து முற்றிலும் விலகுபவன் மட்டும்தான் எது நிரந்தரம் என்பதை அறிந்து கொள்ள முடியும். பிறகு அதன் மேல் பூரண நம்பிக்கையும் வைக்க முடியும் என்றையும் சேர்த்து சொல்லிக் கொள்ளுகிறேன். Because ஈஸியா நீங்க வந்து எது பெர்மனன்ட்னு பார்த்து வச்சுக்கோங்க பண்ணா, நீங்க டெம்பரரியா பெர்மனன்ட்னு பிலீவ் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பெர்மனன்ட் டெம்பரரியா தெரிஞ்சு போயிடும். அப்புறமா என்ன பண்றது? So therefore try to open your eyes, try to see what is permanent and what is impermanent. எது நிரந்தரமானது, எது தற்காலிகமானது என்பதை தெளிவான ஒரு முடிவுக்கு வாருங்கள். கண்டிப்பாக இது சுலபம் என்பதை புரிந்து கொள்வீர்கள் என்று சொல்லி முதலில் நிறைவு செய்கிறேன்.